தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்றது. பிரதமர் மோடி, AIADMK பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy, பாமக தலைவர் அன்புமணி, அமமுக பொதுச் செயலாளர் ttv Dinakaran உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டணி தலைவர்கள் ஒரே மேடையில் கைகோர்த்தனர். இந்த கூட்டத்தில் உரையாற்றிய AIADMK பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy, இந்தியாவே மதுராந்தகத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறது. பிரதமர் மோடி இந்த மண்ணில் கால் வைத்த உடனே இயற்கையே சூரியனை மறைத்து விட்டது. மதுராந்தகமே குலுங்கும் அளவுக்கு மக்கள் கூடியிருக்கிறார்கள். நாம் பெறப்போகும் வெற்றிக்கு இதுவே சான்று. மக்களை வாட்டி வதைக்கும் திமுக ஆட்சி தேவையில்லை. திமுக ஆட்சி மக்களுக்கு கொடுத்தது துன்பம், வேதனை, ஊழல்தான். வரும் தேர்தல் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டும். இதுதான் திமுகவின் இறுதித் தேர்தல். ஏனெனில் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் NDA கூட்டணி 210 இடங்களில் வெற்றி பெறும். AIADMK பெரும்பான்மையுடன் தனித்து ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார். மேலும் பேசிய Edappadi Palanisamy, ஒரு குடும்பம் வாழ 8 கோடி மக்களை சுரண்டுவது நியாயமா? கருணாநிதி குடும்பம் ஆட்சியில் அமர்ந்து கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறது. கருணாநிதி முதல்வராக இருந்தார். அவருக்கு பிறகு ஸ்டாலின் முதல்வராக இருக்கிறார். அவர் ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து செய்த ஒரே சாதனை ஊழல், ஊழல், ஊழல். இன்று ஸ்டாலின் குடும்பம் உலகிலேயே பணக்கார குடும்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் வர வேண்டும் என்று எண்ணுகிறார். திமுகவில் உழைத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார். அவர்கள் எல்லாம் தற்போது வீதியில் இருக்கிறார்கள். ஆனால் கருணாநிதி குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான் கட்சியில் அதிகாரத்திலும் இடம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் எந்த ஒரு தகுதியும் இல்லாத உதயநிதி ஸ்டாலினை முதலில் சட்டப்பேரவை உறுப்பினராக ஆக்கினார். பின்னர் அமைச்சராக்கினார். தற்போது துணை முதல்வர் ஆக்கியிருக்கிறார். அடுத்தது எந்த பதவிக்கு கருணாநிதி குடும்பம் வர முடியாது. இந்த தேர்தல் தான் திமுக இறுதித் தேர்தல். தீய சக்தி திமுகவை வீழ்த்துவோம். எம்ஜிஆர், ஜெயலலிதா கண்ட கனவை நனவாக்குவோம். கொரோனா காலத்தில் தடுப்பூசி தயாரிப்பை ஊக்குவித்து கோடிக்கணக்கான இந்தியர்களை காப்பாற்றியவர் தான் பிரதமர் மோடி. திமுக வேண்டுமென்றே மத்திய அரசுடன் மோதல் போக்கில் ஈடுபட்டு வருகிறது. AIADMK ஆட்சியில் இருந்தபோது மத்திய அரசிடம் திட்டங்களை கேட்டு பெற்றோம். அவர்களும் கொடுத்தார்கள். AIADMK ஆட்சியில் 14 மருத்துவக் கல்லூரிகளை மத்திய அரசு வழங்கியது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், பை பை ஸ்டாலின் என்று கூறினார்.